குப்பை வாருவதில் சரியான முறையில் நடைபெறவில்லை என்று நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இந்த குப்பை வாருவதில் சரியாக நடக்கவில்லை என்பதற்கு முக்கியமான காரணம், இந்த குப்பை வாருவதற்கான டெண்டர் விடப்பட்டதில் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் கைமாறி இருக்கிறது. அதனால்தான் அந்த டெண்டர் எடுத்தவர்கள் எந்த விதிமுறையும் இல்லாமல் மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று தரம் பிரிக்காமல் அதிகப்படியான தொகைக்கு ஒரு டன்னுக்கு இது சம்பந்தமாக பல முறை நாங்கள் பேட்டி கொடுத்திருக்கிறோம். பதினெட்டு ஆண்டு காலம் குப்பை டெண்டர் விடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அறிக்கை விட்ட பிறகு அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு புதிதாக புதுச்சேரி மாநிலத்திற்கு பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருக்கின்ற சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் துணைநிலை ஆளுநர் பொறுப்பை ஏற்ற காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இருந்த சமயத்தில் கிரண்பேடி அவர்கள் ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது, அன்றாட நிர்வாகத்தில் தலையிடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவரை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். அதன் அடிப்படையில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே மேல்முறையீட்டிலே எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது. ஆளுநர் அவர்கள் அமைச்சரவை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும். ஆளுநர் என்பவருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. அது மட்டுமல்ல, அன்றாட அரசனுடைய முடிவுகளை அமைச்சரவை தான் எடுக்க வேண்டும். கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் உள்துறை அமைச்சகத்துக்கு அந்த கோப்பை அனுப்ப வேண்டும் என்று நான்கு கருத்துக்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது உச்ச உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டிலே. ஆனால் எதற்காக தனியாக கூட்டம் போட்டு அதிகாரிகளை அழைத்து முடிவெடுப்பதற்கு துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அதை அமைச்சர் செய்ய வேண்டும், முதலமைச்சர் செய்ய வேண்டும். அதை தவிர்த்து ஆளுநர் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சரை பற்றி, முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பற்றி கவனம் கொள்ளாமல் அவருடைய அதிகாரத்தை அவருடைய அதிகாரத்தை பறித்து கொண்டு நகர வளர்ச்சி குழு மற்றும் கொம்பின் பஞ்சாயத்துகள், முனிசிபாலிட்டிகள் இவர்களுடைய அதிகாரிகளை அழைத்து கூட்டம் போடுகிறார், முடிவை அறிவிக்கிறார். அது அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரியாது. துணைநிலை ஆளுநர் நிர்வாகத்தில் தனக்கு ஒரு கருத்து இருந்தால் அதை எழுத்துப்பூர்வமாக சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ அனுப்ப வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையில் துணைநிலை ஆளுநர் அவர்கள் அதிகாரிகளை அழைத்து கூட்டம் போட்டு முடிவெடுத்து அதை நிறைவேற்ற சொல்வதற்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் சில விஷயங்களில் அவர் தலையிட்டிருக்கிறார், அது வரவேற்கத்தக்கது. ஒன்று, கஞ்சா விஷயத்தில் மூன்று மாதத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சாவை ஒழிப்போம் என்று கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஆட்சியாளர்களால் செய்ய முடியாதே அவரால் செய்ய முடியுமா என்று.